வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு கலக்கியதை பாரில் மேல் பகுதியில் வைத்து மண்வெட்டியால் சீவி கட்டியுள்ளோம். பயிர் நன்றாக உள்ளது. மஞ்சள் பயிர் 3 மாதமான பயிர். கார்த்திகை மாதம் காலோட்டம் என்று சொல்வார்கள், விரலி ஓட்டம். இதில் பார்த்திங்கன்னா பக்கக்கன்று இது வந்திருக்குது. இந்த மாதிரி நீ எல்லாம்லேயுமே வரும். ஒரு சில இடங்களில் இலை பேன் இந்த சுருட்டு இருக்கிறது இருக்குது. இது பார்த்திங்கன்னா மழை பெய்கிறதுனால மீன் கரைசல் எண்ணெய் கரைசல் கொடுக்க முடியல. பெரிய அளவில் ஒன்றும் தாக்குதல் இல்லை. இந்த டைமில் வரும். ஒரு சில தலைகளில் நல்லா இருக்குது.
வீடியோ ஈவினிங் டைம் எடுக்கிறதுனால பார்த்தா தலையெல்லாம் பழுத்த மாதிரி தெரியும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இலை நல்லா கருகருப்பாக இருக்கும். இதுலெல்லாம் இந்த தாக்குதலே இல்லை. செடி நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. இவை அனைத்தும் வேளாண் முற்றத்தினுடைய தொழில்நுட்பத்தின்படி செய்து கொண்டுள்ளோம். ரசாயனம், பூச்சிக்கொல்லி மருந்து பயன்படுத்தாத, களைக்கொல்லி பயன்படுத்தாத வயல். நன்றி.